வணக்கம். சூப்பர் சமையல் டிப்ஸ். அசைவ உணவில் உடல் நலத்திற்கு தேவையான புரோட்டீன், கால்சியம் மற்றும் அமினோ அமிலங்கள் உண்டு. ஆதலால் வாரம் ஒரு ஒரு முறையாவது அசைவ உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். மீன் பொரிக்கும் போது தவாவில் ஒட்டிக்கொள்ளும். அதை தவிர்க்க தவாவில் அரிசி மாவை போட்டு லேசாக வறுத்துவிட்டு எண்ணெய் ஊற்றி பொரிக்க வேண்டும். மீனை பொரிக்கும் போது எண்ணெயுடன் சிறிது பட்டர் கலந்தால் சுவையாக இருக்கும். மீனை பொரிப்பதற்கு ஒரே மாதிரி மசாலா போடாமல் ஒரு முறை மிளகாய்த்தூள், அடுத்த முறை சிக்கன் மசாலா, அடுத்த முறை மிளகு மசாலா என்று போட்டு பொரித்தால் சுவை நன்றாக இருக்கும். குழந்தைகள் விருப்பப்பட்டு உண்பார்கள். கோழியின் தோல் பகுதியில் அடியில் அதிக கொழுப்பு படிந்துள்ளது. எனவே கோழி சமைக்கும் போது அதிக கொழுப்புள்ள எண்ணெய், நெய் ஆகியவை சேர்க்கக்கூடாது. குழம்பு வைக்க வெங்காயம், தக்காளி, காய்கறிகளை வதக்கும் போது வெங்காயம், காய்கறிகளை முதலில் வதக்கிவிட்டு அதன் பின்னர் தக்காளியை சேர்த்து வதக்கினால் குழம்பு பார்க்கவே அழகாக இருக்கும், ருசியும் அதிகமாகும். வடை தட்டும்போது உள்ளே ஒரு பன்னீர் துண்டை வைத்து மாவால் மூடி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் வடை வித்தியாசமான ருசியுடன் இருக்கும். உப்புமா மீந்து போனால் அதை உருட்டி கடலை மாவு, சுக்குத்தூள், ஓமம், சிறிது உப்பு சேர்த்து அனைத்தையும் கரைத்து உருண்டைகளாக உருட்டி மாவில் தேய்த்து எண்ணெயில் பொரித்தால் சுவையான போண்டா தயார். பாயாசம் நீர்த்து போனால் அதில் வாழைப்பழத்தை பிசைந்து போட்டு சிறிது தேனும் கலந்து விட்டால் சுவையான பாயாசம் தயார். பாகற்காய் பொரியல் செய்யும்போது கொஞ்சம் தயிர் ஊற்றி ஊறவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வதக்கினால் கசப்பு அதிகமாக இருக்காது. தக்காளி சட்னி செய்யும்போது கொஞ்சம் எள்ளையும் வறுத்து கலந்து அரைத்தால் சுவையாக இருக்கும். வாழைக்காய் சிப்ஸ் செய்யும்போது நேரடியாக எண்ணெயில் சீவி போட்டால் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. சாதத்தை மிக்சியில் அரைத்து அதனுடன் இரண்டு கைப்பிடி கடலை மாவு, நறுக்கிய பச்சை மிளகாய், உப்பு, கருவேப்பிலை, இஞ்சி, தயிர், சிறிதளவு தேவையான தண்ணீர் சேர்த்து கலந்து தோசை சுட்டால் சுவையாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.